ருச்சி வரட்டா? பாரதி வர. சின்னஞ்சிறு கிளியே யோ,
ஏண்டா நானும் 4-5 நாளா பாக்குறேன், சாயங்காலம் 5 மணிக்கு ஒரு அழுக்கு சட்டையோட போற, அதை விட அழுக்கா 10 மணிக்கு வர்ற, எங்க போய் அழுக்காக்கிட்டு வர்ற நீ?
எல்லாம் என் தலையெழுத்து. நீ போக வேண்டிய இடத்துக்கு நான் போயிட்டு வரேன். கோவில்ல வாரியார் கம்பராமாயணம் சொல்றாரா, அதை கேட்டு வரதுக்காக போறேன்.
அட மூதேவி, நம்ம ராமாயணமே பெருசா இருக்கு, உனக்கு ஏன்டா கம்ப ராமாயணம்?
போற வழிக்கு புண்ணியம் கிடைக்குமே தான். யோ கிழவா, ஒன்னதாயா வளர வேண்டிய ஒரு கலைஞனோட வாழ்க்கையை சூன்யமாக்கிட்டேல்ல. என்னோட ஆண் பாவம் சும்மா விடாது.
<laughs> ஆண் பாவத்தை பத்தி என்கிட்ட சொல்றியா? உன்னை பெண் பாவம் சும்மா விடாதடா. நானும் தெரியாம தான் கேக்குறேன். கல்யாணம் ஆன நாள்ல இருந்து உன் பொண்டாட்டிய நீ எங்கேயாவது கூட்டு போயிருக்கிறியா? ஆனா பக்கத்து வீட்டு பரமசிவம் தினம் கூட்டு போறான்.
என் பொண்டாட்டியா?
பூதேவி அவன் பொண்டாட்டியடா.
ஓ
டேய், இன்னைக்கு நீ கதா காலட்சேபம் கேட்க போக கூடாது.
இல்ல, நான் போய் தான் ஆகணும்.
வாரியாத்த நான் சொல்லிக்கிறேன், உன் பொண்டாட்டிய கூட்டிட்டு நீ சினிமாவுக்கு போ. ராஜே இங்க வா.
வராத.
என்ன
என்ன விளையாடுறியா? என்ன மதிக்காத அவளை நான் ஏன் மதிக்கணும்? நான் அவளை வெளில எங்க கூட்டு போக முடியாது.
இன்னைக்கு நீ கூட்டு போல இந்த வீட்டு வாசப்படிய மிதிக்கப்படாது. வாமா நீ
கூப்பிட்டீங்களா மாமா?
வாமா. இவங்கிட்ட எல்லா விஷயத்தையும் விவரமா சொல்லியிருக்கேன், சந்தோஷமா போயிட்டு வா.
ஓ, தயார் நிலைமையில வந்திருக்கியா? நீ தான் இந்த கிழவங்கிட்ட சொல்லி சினிமாக்கு ஏற்பாடு பண்ணியா?
யாரா கலவ?
சினிமாக்கு தானே கூட்டு போனோம், சினிமாக்கு கூட்டு போறேன் வா. ஆனா போற வழியில பயங்கர ரகல் இருக்கு. டிக்கெட் நீ தாண்டி வாங்கணும்.
டேய், ரகலகல பண்ண ஆளை வச்சு அடிப்பேன் படவா.
என்னங்க ஒரு நிமிஷம் இருங்க வரேன்.
அவங்க இந்த பேட்டையிலேயே பயங்கரமான ரவுடிங்க. தினமும் இந்த பக்கம் வர ஆம்பளைங்களை கிண்டல் பண்றதே அவங்களுக்கு வழக்கமா போச்சு. வா போலாம்.
ஐயோ, ஏன் இப்படி பயந்து சாவறீங்க? ஒரு நிமிஷம் இருங்க, என்னன்னு கேட்டு வரேன்.
வேணாம், அப்புறம் அவங்க கை கால் நீட்டினாங்க என்ன நடக்கும்?
இருங்க.
சொன்னா கேட்க மாட்டாளே, உதவ என்னதான் தெரியும். எனக்கு அடிக்க தெரியாதா? நான் ஏன் சும்மா இருக்கேன்?
அடி, ஐயோ,
ஐயோ, நீங்க ஏன் இங்க வந்தீங்க?
பாக்கி பேர் கவனி போ.